இந்த மேராஜனுடைய விஷயத்தை பொறுத்தளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உயிரோடு போனாங்க, அந்த ரூஹு மட்டும் போணுச்சு அப்படின்றது எல்லாமே ஏற்றுக்கிறோம். உடலோடு போனாங்க அப்படின்றதுல தான் நிறைய விவாதங்கள், நிறைய சந்தேகங்கள் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலோடும் போனாங்களா மேராஜுக்கு?
உடலோடு தான் போனாங்க. ஏண்டா பல ஆதாரங்கள் இருக்குது. இது ஒரு இன்றைக்கி நம்ம உட்காந்து வியந்து பேசுகிறோம் அந்த மேராஜை பற்றின்னு சொன்னால் உடலோடு போனதுனால தானே.
போனது. ஆ
அவங்க ரூஹை மட்டும் போயிட்டு வச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இது ஒரு எல்லாருனாலையும் ஒரு அற்புதமாக கிடைக்க மாட்டாங்களே, ரூஹு தான் எல்லா இடத்துக்கும் போகுமே. இன்றைக்கி நம்ம அதை பேசுகிறோம்னு சொன்னால் உடலோடு தான் போனாங்க.
பேசுகிறானா
அது உடலோடு போனாங்கங்கிறத குர்ஆனில் நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டால், சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, தனது அடியாரை இரவு நேரத்தில் அழைத்து சென்றானே அந்த இறைவன் தூயவன்.
ஆ
இங்கே தனது அடியாரை அழைத்து சென்றான் என்று தான் அல்லாஹ் சொல்கிறான். அடியார்னா யார்? உடலும் உயிரும் உள்ளவருக்கு தான் அடியார்.
ஆ அடியாரா அந்த
சப்போஸ் உயிர் மட்டும்னு வச்சுக்கிறோங்க, இறைவன் எப்படி தெரியுமா சொல்லியிருப்பான்? பி ரூஹை அப்திஹின்னு இருப்பான்.
ஆ அது
தன் அடியாரின் ரூஹை அழைத்து சென்றான்னு சொல்லியிருக்கணும்.
ரூஹை
அடியாரையே அழைத்து போனேங்கிறான். ஒன்று. இன்னொன்று, புராக் வாகனம் வந்துச்சுல்ல மக்காவிலேருந்து கூட்டி போகிறதுக்கு, வாகனம் எதுக்கு?
ஆ
உடல் இருந்தால் தானே வாகனம் தேவைப்படும்.
ஆமாம், வாகனம் தேவையில்லை.
அவர் ரூஹுக்கு வந்து வாகனமும் தேவையில்லையே. அப்போ அதனால் இதுவெல்லாம் உடலோடு தான் போகணும். இன்னும் சொன்னால் இது அற்புதம். இது இறைவன் குர்ஆன்னு சொன்னால், வமா ஜஅல்னர் ருயல்லத்தி அரைநாக்க இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ்.
ஃபித்னத்தல் லின்னாஸ்
இப்போ ஒரு நிகழ்வை உங்களுக்கு நாம் நடத்தணும் நபி அவர்களே, மக்களை சோதிக்க வேண்டும் என்பதற்காக. ஏன்னா இப்படி கருத்தை சலாசம் வந்து சொன்னாங்க, நான் அந்த மாதிரி ஏழு வனங்களையும் கடந்து போனேன், இறைவனை சந்தித்தேன், பேசினேன், பார்த்தேன், திரும்ப வந்தேன்னு சொல்லும் பொழுது எப்படிங்க இதெல்லாம் முடியும்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு சில பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறினாங்க.
வெளியேற்றாங்க.
இது சோதனை. இறைவன் இறைத்துவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறத நம்புகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தேர்வு தான் இது.
சிலதான்
இது ஒரு பரீட்சை.
ம் பரிச்சயம்
இந்த பரீட்சையில் யார் பாஸ் பண்ணுறாங்க, யார் ஃபெயில் ஆகிறாங்க. சரி, எப்போ இது தேர்வு ஆக்க முடியும்? உடலோடு போனால் தான்.
போனாது நம்புறேன்.
உயிரோடு போனால் தான் எல்லாம் நம்பிடுவாங்களே. ம்
உடலோடு போனாங்கங்கிறதும் உடலோடும் உயிரோடும் அல்லாஹ்வை போய் சந்தி மேராஜ் போனாங்கங்கிறது தான் இது.
ஆமாம் ஆமாம்.